Very calm person and of course உங்களை வந்து Rajinikanth sir it's a living legend. பேசும்போதே I words won't come.
ஒரு காலத்தில் பல பேருடைய ட்ரீம் ஹீரோயினாக இருந்தவங்க, தமிழ் திரையுலகத்தை மிகப்பெரிய அளவில் கட்டி ஆண்ட ஒரு நடிகை அப்படின்னா எத்தனையோ நடிகைகளுடைய பேரை நம்ம சொன்னாலும் அதில் முக்கியமான ஒருத்தவங்க சிம்ரன் அவர்கள் தான் சொல்லணும். சிம்ரன் அவர்களுடைய நடிப்பாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வரைக்கும் ரசிகர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்தவை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட சிம்ரன் அவர்கள் ரொம்ப வருடமாக நடிக்க ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்காம இருந்துச்சு. அதுக்கப்புறம் சந்திரமுகி திரைப்படத்தில் ஒரு அந்த ஜோதிகா அவர்களுடைய அந்த சந்திரமுகி கேரக்டர் அதாவது சிம்ரன் அவர்கள் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போது சிம்ரன் அவர்கள் வந்து கன்சீவாக இருந்ததுனால அந்த கேரக்டர் வந்து பண்ண முடியல, ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ், அதனால அந்த படத்தில் சிம்ரன் அவர்கள் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த ஒரு காம்போ அப்படிங்கிறது பேட்ட திரைப்படத்தில் நிறைவேறுச்சு 2019. அது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக அமைஞ்சது. ஸ்க்ரீனில் பார்க்கும்போதுமே கூட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த இளமை திரும்புதே பாட்டாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டாரும் சிம்ரன் அவர்களும் சேர்ந்து பேசக்கூடிய டயலாக்ஸ் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். இப்போ சிம்ரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டியில் ரொம்பவும் நெகிழ்ச்சியோடு அந்த தருணங்களை வந்து பற்றி பேசியிருக்காங்க. அதாவது பேட்டை திரைப்படத்தில் மொத்தம் 10 நிமிஷம் தான் ரஜினி சாரோட என்னுடைய அந்த காட்சிகள், அந்த கெமிஸ்ட்ரிங்கிறது வரும். ஒரு பாட்டு, அதோட சேர்ந்து 2 சீன். ஆனால் 10 நிமிஷம் வந்தாலுமே கூட அந்த 3 மணி நேர படத்தில் யாராலையுமே மறக்கவே முடியாதபடி அந்த காட்சிகளும் அந்த பாட்டும் வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையாகவே கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும், அந்த ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கொடுத்ததுக்காக. அதுமாதிரி ரஜினி சாரை பற்றி சொல்லும்போது அவர் வந்து ஒரு லிவிங் லெஜெண்ட், ரொம்ப ரொம்ப காமான ஒரு பர்சன். அவர்கிட்ட வந்து நம்ம அதாவது அவரை பற்றி பேசினாலும் சரி, அவர்கிட்ட பேசும்போதும் சரி, நமக்கு வந்து வேர்ட்ஸ் வந்து வராது நம்முடைய வாயிலிருந்து. அது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்கள் எப்போ பேசினாலுமே கூட யோகாவை பற்றி, அதுமாதிரி மெடிடேஷன் பற்றி, இதை பற்றி தான் rajinikanth அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அதுமாதிரி ஆல்ரெடி நான் வந்து ரஜினி சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சந்திரமுகி படத்தில் ஒரு 3 டேஸ் வந்து நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கு பிறகு ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழித்து பேட்டை திரைப்படத்தில் அது வந்து நடந்துச்சு. பேட்டை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திரைப்படங்களில் ஒன்று. பேட்டை வந்து one of my favourite movie அப்படின்னு சொல்லியும் சிம்ரன் அவர்கள் வந்து இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே சூப்பர் ஸ்டாரோடு சேர்ந்து ஒரு படத்தில், ஏன் ஒரு படத்தில் ஒரு காட்சியில் நடித்தா கூடவே அது மிகப்பெரிய அளவில் மறக்க முடியாத ஒரு தருணமாக தான் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இருக்கும். அந்த வகையில் சிம்ரன் அவர்கள் மாதிரியான ஒரு தமிழ் திரையுலகத்தை கட்டி போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகை அவங்களே வந்து அப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மேஜிக்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாரோட 1-2 காட்சிகள் தான் வந்தாங்க பேட்டை திரைப்படத்தில், ஒரு பாட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அதுவே இப்போ ரசிகர்கள் வந்து மறக்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னா இதுதான் சூப்பர் ஸ்டாருக்கும் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த ஒரு ரொமான்டிக் சீன்ஸ், இதெல்லாம் எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் கலக்கக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அன்னிலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில் சிம்ரன் அவர்களுடைய இந்த பேட்டி பற்றி நம்மளுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.